சிறுநீர் அடங்கா அடங்காமைனா லாஸ் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது சிறுநீர் கண்ட்ரோல் பண்ண முடியாது, யூரினேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, urinary incontinence, loss of control of urine. அதுக்கு தான் அதுக்கு சிறு urinary incontinence medical terminology. சுத்தமாக கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிற ஒரு ப்ராப்ளம் அது. அது எனி ஏஜ் குரூப், எந்த ஏஜ் குரூப்ல வேணாலும் வரலாம். குறிப்பிட்டா சொல்ல குறிப்பிட்டு சொல்ல போனோம் அப்படின்னா லேடிஸ்க்கு அது காமனாக நம்ம பார்த்துருக்கோம். ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் கூட ஒரு பிரச்சனைனால நம்ம பார்த்துருக்கோம். ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ்னா என்ன அப்படின்னு கே கேட்டோம்னா, அவங்க ச சப்போஸ் இருமுறாங்க, இல்லை தும்முறாங்க, இல்லைன்னா ட்ரெயின் பண்ணுறாங்க, ஒரு வெயிட் தூக்குறாங்க, இல்லைன்னா சிரிக்கிறாங்க, சரியா? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வயிற்றுல ப்ரெஷர் கொடுக்குற ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த மாதிரி டைம்ல அவங்களுக்கு வந்து யூரின் லீக் ஆகும். அது பேர் தான் ஸ்ட்ரெஸ் urinary incontinence. ஸோ இது ஒரு டைப். இன்னொரு டைப் பார்க்கும்போது அர்ஜ் urinary incontinence சொல்லுவோம். அர்ஜ் அர்ஜ்னா ஒரு ஒரு அவசரம், அர்ஜென்ட்டா யூரின் போகணும்னு சொல்லுவாங்க. டாக்டர் எனக்கு வந்து இப்போ ஒரு நாலு நாளாக ரொம்ப அர்ஜென்ட்டாக வருது, அந்த அர்ஜென்ட்டாக நான் போய் ஆகணும், பாத்ரூம் போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு சம்டைம்ஸ் யூரின் வந்து கீழே லீக் ஆகிடுது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டோட வருவாங்க. அது வந்து அர்ஜ் urinary incontinence. மூணாவது டைப் வந்து டோட்டல் இன்கான்டினன்ஸ், அதாவது யூரின்லேயும் கண்ட்ரோல் இருக்காது, மோஷன்லேயும் கண்ட்ரோல் இருக்காது, ரெண்டுமே ஒரு காம்பினேஷன் மாதிரி நடக்கலாம். So urinary and faecal incontinence. இது வந்து நரம்பு சம்பந்தமான வியாதிகள்ல ரொம்ப காமனாக நம்ம பார்க்க முடியும். இப்போ ஸ்ட்ரோக் வந்திருக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இல்லை பார்க்கின்சன்ஸ், ரொம்ப ஓல்டேஜ் பேஷண்ட்ஸு பார்க்கின்சன்ஸ்னு ஒரு வியாதி இருக்குது, அதனால, இல்லை இந்த டெமென்ஷியா, அப்புறம் ஸ்பைன் ரிலேட்டட் முதுகெலும்புல ஏதாவது பிரச்சனை, ஏதாவது அடிபடுறதுனால இந்த ப்ராப்ளம் வரலாம். இல்லை முதுகெலும்புல வந்து இந்த ஜவ் தேய்மானம், ஸ்பாண்டைலோசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஜவ் தேய்மானத்தினால அந்த முதுகெலும்புல இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கலாம். அந்த நரம்புகள் பா பாதிப்புனால இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம் வரலாம். ஏன்னா அந்த நரம்புகள் தான் வந்து உங்களுக்கு இந்த யூரினரி பிளாடர், யூரின் பைக்கும் மோஷன் போகக்கூடிய அந்த ரெக்டம், அந்த குடல் பகுதிக்கும் அது போகுது. ஸோ ரெண்டு பா ரெண்டு நரம்புகளும் பாதிக்கும் பாதிப்படையும் போது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ இது வந்து நரம்பு பிரச்சனைகள்ல ரொம்ப காமனாக இதை நம்ம பார்க்கலாம், டோட்டல் இன்கான்டினன்ஸ். லாஸ்ட்டாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து பாரடாக்சிக்கல் இன்கான்டினன்ஸ் ஆர் ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸ்னா அவங்களால யூரின் வந்து அடக்க முடியாது. பட் அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த யூரின் பையில ஃபுல்லாக யூரின் நிறைஞ்சு கிடக்கும் எப்போவுமே. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அவங்க யூரின் பையில யூரின் நிறைஞ்சு கிடக்கும். அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, யூரின் போகிற பாதையில ஏதாவது சத வளர்ச்சி இல்லைன்னா சதை அடைப்பு இருக்கும். அந்த சடை அடைப்பு வந்து ரொம்ப நாளாவே இருக்கும். அது ஆக்சுவலாக அவங்களுக்கு தெரியாது, ரொம்ப நாளாக அவங்களுக்கு இருக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது.
பட் ஸ்லோலி பை ஸ்லோலி அந்த சதை வளர்ந்து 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 அந்த யூரினை அடைச்சு அந்த யூரின் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஐம்பது மில்லி, அதுக்கப்புறம் ஒரு நூறு மில்லி தங்க ஆரம்பிக்கும். நான் நார்மலாக நம்ம யூரின் போயிட்டோம்னா யூரின் வந்து உள்ளே தங்கக்கூடாது. இது பார்க்கும்போது நம்ம ஒரு மேக்ஸிமம் ஒரு இருபது மில்லி தங்கலாம். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு ஒரு ஐம்பது மில்லி ஆரம்பத்தில், நாள் போக போக நூறு நூறு மில்லி, நூற்றி ஐம்பது மில்லி, இரநூறு மில்லி, முந்நூறு மில்லிங்கிறது அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்போது அந்த யூரின் போகிற யூரின் பையில வந்து அந்த கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகி அந்த ப்ரெஷர் அதிகமாகி யூரின் பைக்குள்ளே இருக்கிற ப்ரெஷர் அதிகமாகி அந்த ஜவ்வுகள் வந்து ஓப்பன் ஆகி அந்த யூரின் லீக் ஆகும். ஆனால் அப்போவுமே அவங்களால ஃபுல்லாக யூரின் வெளியே வர, அவங்க யூரின் ஃபுல்லாக வெளியே வராது. உள்ள எப்போவுமே ஒரு லிட்டரோ ஒரு அரை லிட்டர் யூரினோ உள்ள தங்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் பார்த்துருப்போம். இது பேர் ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸ்னு சொல்லுவோம். சரியா? ஸோ இந்த நாலு ரீசன்ஸ்னால இந்த யூரின் கண்ட்ரோல் வந்து அவங்க அவங்க இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிறுநீர் அடங்காமைக்கு மெயின் ரீசன் பார்த்தோம்னா அது லேக் ஆஃப் கண்ட்ரோல். அந்த லேக் ஆஃப் கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு யூரின் போகிற அந்த பேசேஜ்ல அந்த ஸ்பிங்டர் இருக்கும், அந்த ஜவ்வு இருக்கும். அந்த ஜவ்வு வந்து ப்ராப்பராக வேலை செய்யாதனால வரலாம். ஸோ அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஒன்று வந்து ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ். ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் அவங்க வந்து இருமும் போதோ தும்பும் போதோ அந்த யூரின் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற சதைகள் லூஸ் ஆகிறதுனால ஒரு ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது over over active bladder, urge incontinence, ரொம்ப அர்ஜென்ட்டாக வருதுன்னு யூரின் வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பாத்ரூம் போகிறக்குள்ளே வந்துடும். ஸோ அது வந்து அர்ஜ் இன்கான்டினன்ஸ்ன்னு சொல்லுவோம். அல்லது நரம்பு வியாதிகள்னால வருது, நரம்புகள் பாதிச்சு இந்த ரெண்டு இந்த யூரின் பைக்கும் இந்த மோஷன் இந்த குடலுக்கும் இந்த நரம்புகள் போகுது, அந்த நரம்புகள் பாதிப்புனால இந்த யூரின் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸ், யூரின்ல அதிகமாக சேர்றதுனால ஒரு யூரின் லீக் ஆகும். ஸோ அதுவும் வந்து ஒரு ரீசன். ஜென்ரலாக இது பார்க்கும்போது இது ஓல்டேஜ் தான். Old age more than fifty years, ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்க்குறோம். அதிலே குறிப்பிட்ட அந்த ஏஜ், இது ஜெண்டர் டிஃப்ரென்சியேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீமேல்ஸ், லேடிஸில் வந்து இந்த ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் ரொம்ப காமன். ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்த யூரின் பெல்விக் ஃப்ளோர்னு சொல்லுவோம், அந்த யூரின் பை சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த சதைகள் வந்து கொஞ்சம் லீக், அது லூ லூஸ் ஆகிடும். அது லூஸ் ஆகும்போது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் வந்து லேடிஸில் ரொம்ப காமன். அர்ஜ் இன்கான்டினன்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து எல்லா ஏஜ் குரூப்லேயும் வரலாம். அதுக்கு ரீசன், ஒரு ரீசன் வந்து நியூரோஜெனிக், நரம்புகள் நரம்பு வியாதிகள்னால வரலாம். இன்னொரு ரீசன் வந்து இடியோபத்திக், ரீசனே இல்லாம என்ன ரீசன் தெரியாம அப்படி கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில டைம் வந்து இந்த யூரின் பையோட கெப்பாசிட்டி குறையும். டிபிங்கிற வியாதிகள்லாம் வரும்போது யூரின் கெப்பாசிட்டி குறையும். இல்லைன்னா யூரின் பைக்குள்ள ஒரு பெரிய கல் ஏதாவது அடைச்சிட்டு இருந்தது, இல்லை ஒரு பெரிய ஒரு கட்டியோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது அடைச்சிட்டு இருந்ததுன்னா கெப்பாசிட்டி குறையும். அதனால யூரின் சேராம, அதிகமாக சேர முடியாம அது யூரின் லீக் ஆகலாம். ஸோ அதுவும் ஒரு ரீசன். நரம்பு வியாதிகள்னால இந்த இது வரலாம். ஸோ நரம்பு வியாதிகள் எந்த ஏஜ்ல வேணாலும் வரலாம். ஸோ ஏஜ் டிஃப்ரென்சியேஷன் அதில் கிடையாது. ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸ் நான் லாஸ்ட்ல சொன்னது வந்து அது வந்து ஓல்ட் ஏஜ்ல தான். அதுவும் குறிப்பிட்ட மேல்ஸ்ல வந்து நம்ம பார்க்கலாம். அது இந்த ப்ராஸ்டேட் சத வளர்ச்சினால இந்த ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸ்ங்கிறது ரொம்ப காமன். மெயின்லி பார்த்தோம்னா இந்த urinary incontinence கண்டுபிடிக்கிறது வந்து ஒரு ட்ரூ ஹிஸ்ட்ரி டேக்கிங் தான். அதாவது பேஷண்ட் வந்து நம்ம டாக்டர் கிட்ட வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு இருமும் போதோ தும்மும் போதோ லீக் ஆகுதுன்னா ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் வகையில வரும். இல்லை எப்பவுமே ஒரு அர்ஜி இருந்து இருந்துகிட்டே இருக்கு சார், அவசரமா வருது அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது வந்து அர்ஜ் இன்கான்டினன்ஸ்ல வரும். இல்லை ஏற்கனவே அவங்களுக்கு நரம்பு வியாதிகள் இருக்குன்னா நரம்பு பிரச்சனையினால வரக்கூடிய இன்கான்டினன்ஸ்னு சொல்லலாம். இல்லை ஓல்ட் ஏஜ்டு மேல், அதாவது ரொம்ப வயசான முதிய ஒரு தாத்தா வராரு அப்படின்னா அது ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸ் ப்ராஸ்டேட்னால வருதுங்கிறது நம்ம இது பண்ணலாம். ஸோ இது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதுக்கான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் இருக்கு. முக்கியமா ஃபர்ஸ்ட் திங் நம்ம ரூல் அவுட் பண்ணக்கூடிய இன்ஃபெக்ஷன், யூரினரி இன்ஃபெக்ஷன்னால ஏதாவது இன் இன்கான்டினன்ஸ் வருதா? ஏன்னா இன்ஃபெக்ஷன்ஸ்னால சம்டைம்ஸ் இந்த பிளாடர்ல புண்ணாகி அதனால சில ஓவர் ஆக்டிவ் பிளாடர், அதாவது யூரின் பை அதிகமாக சுருங்கி அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து இன்ஃபெக்ஷன் இந்த இன்கான்டினன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. So basic urine routine test, சாதாரண யூரின் டெஸ்ட், ஒரு யூரின் கல்ச்சர் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு இது கிளியராக தெரிஞ்சிடும். லேடிஸில் பார்க்கும்போது இந்த யூட்ரஸ் அழுத்தத்தினாலேயோ இல்லை யூரின் எவ்வளோ தங்குதுங்கிறது நம்ம அதை எஸ்டிமேட் பண்ணிக்கலாம் அல்ட்ராசவுண்டில். ஜென்ஸு பார்க்கும்போது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்ல நமக்கு ப்ராஸ்டேட்டோட அளவு தெரியும், எவ்வளோ தூரம் அந்த ப்ராஸ்டேட் வளர்ந்துருக்கு, உள்ள எவ்வளோ யூரின் எப்பவுமே வந்து அவங்க யூரின் போனதுக்கப்புறம் எவ்வளோ யூரின் தங்குதுங்கிறது ஒரு எஸ்டிமேட், ரஃப் எஸ்டிமேட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதை வச்சு நம்ம அதை அசஸ் பண்ணிக்கலாம் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். ஸோ மெயினாக இது ரெண்டு ரெண்டு விஷயம் தான். தேர்ட் திங் வந்து இப்போ சில ஸ்பெஷலைஸ்டு ஹையர் சென்டர்ஸ்லாம் அவங்க நரம்பு சம்பந்தமான சில டெஸ்ட் கூட யூஸ் பண்றாங்க. அதாவது எலக்ட்ரோ மயோகிராஃபின்னு சொல்லி ஒரு டெஸ்ட், அது மசில்ஸ், இந்த பெல்விக் ஃப்ளோர் மஸ்குலேச்சர்னு சொல்லுவோம். அந்த யூரின் பைக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நர அந்த சதைகள் அதோட டைட்னஸ் எவ்வளோ இருக்குன்னு அதை செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி நரம்பு சம்பந்தமான சில டெஸ்ட்கள் இருக்கு, நியூரலாஜிக் ஸ்டடீஸ்ன்னு சொல்லுவோம் அந்த இது. அப்புறம் நரம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, முதுகெலும்புலையோ அந்த நரம்புகளில் ப்ராப்ளம் இருக்காங்கிறது எம்ஆர்ஐ ஸ்பைன் இல்லை எம்ஆர்ஐ பிரெயின் அதை எடுத்து பார்க்கலாம். ஸோ இது சில விஷயங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் யூரோ டைனாமிக்ஸுங்கிற ஒரு டெஸ்ட் யூராலஜிஸ்ட் பண்ணுவாங்க. இந்த யூரோ டைனாமிக்ஸுங்கிறது இந்த பிளாடர் யூரின் பைக்குள்ள எவ்வளோ ப்ரெஷர் ஜென்ரேட் ஆகுது, அதே மாதிரி வயிற்றுக்குள்ள எவ்வளோ ப்ரெஷர் ஜென்ரேட் ஆகுது, அப்புறம் யூரின் ஸ்பீட் எப்படி இருக்கு, இது மூணுமே வந்து செக் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் தான் யூரோடைனாமிக்ஸ். ஸோ இது வந்து ஒரு இதுவும் நம்மளுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். நம்ம இந்த எந்த ப்ராப்ளம்னால மெயினாக urinary incontinence வந்திருக்கு, இந்த ஏர்ஜ்னாலயா, ஸ்ட்ரெஸ்னாலயா, சில டைம் மிக்ஸ்டாக கூட இருக்கலாம். ஏர்ஜ் இன்கான்டினன்ஸ், அதாவது அவசரமாக வரக்கூடிய யூரினேஷன் ப்ராப்ளமும் இருமனா தும்முனா வரக்கூடிய ஒரு யூரினேஷன் ப்ராப்ளமும் சேர்ந்து இருக்கலாம். ஸோ மிக்ஸ்டு இன்கான்டினன்ஸ்னு சொல்லுவோம். ஏர்ஜ் அண்ட் ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் ரெண்டுமே சேர்ந்து மிக்ஸ்ட் இன்கான்டினன்ஸ். அதையும் நம்ம அதில் வந்து யூரோடைனமிக்ஸ்ல கண்டுபிடிக்க முடியும். அதில் எந்த காம்பனெண்ட் அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் இன்காம் ஸ்ட்ரெஸ்ஸோட காம்பனெண்ட் அதிகமாக இருக்கா இல்லை ஏர்ஜோட காம்பனெண்ட் அதிகமாக இருக்காங்கிறதும் நம்ம அந்த யூரோடைனமிக்ஸ்ல தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி சில டெஸ்ட் அண்ட் ஸ்கேன்ஸ் வந்து இருக்கு. ஸோ கரெக்டாக அதை வந்து உங்கள் உங்கள் டாக்டர், உங்கள் யூராலஜிஸ்ட் வந்து அதை பார்த்து கிளியராக சொல்லிடுவாங்க உங்களுக்கு. இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம மெயின்லி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தான். அண்டு இது க்யூரபிள் தான், க்யூர் இல்லாமங்கிறது கிடையாது. பட் கண்டிப்பாக க்யூர் பண்ணிக்கலாம். இதில் சில லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்லாம் நம்ம பண்ண வேண்டியிருக்கும். இப்போ யூரின் கண்ட்ரோல் இல்லைன்னா கொஞ்சம் நம்ம யூரின் ஒரு ஒரு பிளாடர் டைரிங்கிறது ஒரு மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கும். எவ்வளோ டைம் ஒரு நாளைக்கு யூரின் போகிறோம், அதே மாதிரி எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை போகிறோம், ஒரு டைம் போகும்போது எவ்வளோ யூரின் போகிறோம் அப்படிங்கிற ஒரு பிளாடர் டைரி மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இதை வச்சு உங்கள் டாக்டர் அசஸ் பண்ணுவாங்க, நீங்கள் எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் பாத்ரூம் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பிளாடர் கெப்பாசிட்டியும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்கள் பிளாடர் வந்து ஒரு முந்நூறு நானூறு எம்எல் வரைக்கும் தாங்குமா, இல்லை ஒரு இருபது மில்லிலேயே வந்து அது பிளாடர் யூரின் போகக்கூடிய ஒரு ஏர்ஜ் உங்களுக்கு வந்துருதாங்கிறது பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் சப்போஸ் நீங்கள் ஒரு ஸ்மோக்கராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்மோக்கிங் குறைச்சிங்கன்னா அந்த ஏர்ஜ் இன்கான்டினன்ஸ், அதாவது இந்த அர்ஜென்சி வரக்கூடிய சிம்டம்ஸை நல்லா குறையும். நிறைய காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னா காஃபி இன்டேக் குறைச்சிங்கனாலே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அதே மாதிரி இந்த லேடிஸ்க்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் வருது இல்லையா, அதுக்கு வந்து எக்ஸசைசஸ் இருக்கு. கெகல்ஸ் எக்ஸசைசஸ்ன்னு சொல்லுவோம், pelvic muscle floor exercises. So அதில் வந்து உங்களுக்கு இந்த பெல்விஸ், அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ், யூரின் பைக்கில் அந்த இருக்கிற அந்த மசில்ஸை வந்து டைட் பண்ணுறக்கூடிய சில எக்ஸசைஸ் இருக்கு. அது குறிப்பிட்ட ஒரு நாளைக்கு இத்தனை தடவை எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இத்தனை மாதம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக நாங்கள் த்ரீ மந்த்ஸ்க்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். சில பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கூட நாங்கள் இது பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி சொல்லுவோம். So three to six months பண்ணும்போது நிறைய நல்ல ரிலீஃப் கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அப்புறம் வெயிட் ரிடக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதிகமாக வெயிட் இருக்கிறவங்க, முக்கியமாக இந்த ladies who are over weight, அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் ரொம்ப காமனாக வரும். அதே மாதிரி மெனோபாஸ் பீரியட்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இன்கான்டினன்ஸ் வரதும் காமன். யூட்ரஸ் வந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் சம்டைம்ஸ் அந்த ஹார்மோன்ஸ் இல்லாததுனால அந்த சதைகள் லூஸ் ஆகிறதுனால இந்த மாதிரி இன்கான்டினன்ஸ், ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் வரலாம். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணிட்டாங்கன்னா பெட்டராக இருக்கும். வெயிட் ரிடக்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒபீஸாக இருந்தீங்க, வெயிட் அதிகமாக இருந்தீங்கன்னா அதை குறைச்சிங்கனாலே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஸோ இது வந்து ஒரு கன்சர்வேட்டிவ், அதாவது நம்மளே நம்ம ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆல்கோஹால் ஆல்கோஹால் குடிச்சிங்க, ஆல்கோஹாலும் வந்து ப்ராப்ளம்ஸ் காஸ் பண்ணும். ஸோ ஆல்கோஹாலை குறைச்சிட்டிங்க இல்லை கட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஸோ இது வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்.
அப்புறம் மெடிக்கல் தெரப்பி, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மாத்திரைகள் இருக்கு. அர்ஜ் இன்கான்டினன்ஸ்க்கு மாத்திரைகள் இருக்கு. ஸோ அந்த யூரின் பை அதிகமாக சுருங்குது அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கான மெடிசின்ஸ் கொடுப்பாங்க. அது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெடிசின்ஸ் இருக்கு. அதில் காம்பினேஷன்ஸு அதெல்லாம் ட்ரை பண்ணி உங்கள் டாக்டர் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். சில டைம் அது அது போட்டாலே அது வந்து இது ரிலீவ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸை பொறுத்த வரைக்கும் மெடிசின்ஸ் கிடையாது, அதை எக்ஸசைஸ் தான் பண்ணி நம்ம சரி பண்ணணும். சர்ஜரி எப்போ பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னா, முக்கியமாக சர்ஜரி வந்து ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ்க்கு பண்ண வேண்டி இருக்கும். எப்போனா அந்த எக்ஸசைஸ் பண்ணி ஒரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் எக்ஸசைஸ் பண்ணுறோம், அந்த அந்த எக்ஸசைஸ் பண்ணி ஒன்று ரிலீஃப் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு ஸ்லிங் ஆப்ரேஷன்ஸ், ஒரு சின்ன ஒரு டேப் மாதிரி இருக்கும். அந்த டேப்பை வச்சு இல்லை ஒரு வலையை வச்சு அந்த அந்த யூரின் பை வந்து சில பேருக்கு இறங்கும், இல்லை அந்த சதைகள் லூஸாக இருக்கிறத வந்து டைட் பண்ணுறதுக்கு அந்த வலையோ இல்லை அந்த டேப்போ யூஸ் பண்ணுவாங்க. Trans obturator taping, trans vaginal taping, அந்த மாதிரி டேப்பிங் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. பியூபோ வெஜைனல் ஸ்லிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஸ்லிங் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ இந்த ப்ரொசீஜர்ஸ் சர்ஜிக்கல் மெத்தட் ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ்க்கு, அதாவது இருமனா தும்மனா வரக்கூடிய அந்த யூரின் ப்ராப்ளம், இந்த யூரின் லீக்கேஜ்க்கு. அர்ஜ் இன்கான்டினன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து மெடிசன்ஸில் சரியாகலை அப்படின்னா லாஸ்ட் ரிசார்ட் அவங்க இந்த பிளாடரோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சில ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. சிஸ்டோ ஆக்மெண்டேஷன் சிஸ்டோபிளாஸ்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. பட் அது தேவை மோஸ்ட்லி தேவைப்படாது, மெடிசன்ஸ்லேயே அது சரியாயிடும். பட் நியூரோ ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தமாக வரக்கூடிய அந்த யூரின் யூரின் லீக்கேஜுக்கு நரம்பு ப்ராப்ளம் எப்போ சால்வ் ஆகுதோ அப்போதான் இந்த யூரின் ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். ஸோ முக்கியமாக நரம்பு ப்ராப்ளம்னால தான் இது வந்திருக்குன்னா இந்த நரம்பு ப்ராப்ளம் தான் நம்ம சரி பண்ண வேண்டியது. ஸோ மெயினாக இதுதான். அதே மாதிரி லாஸ்ட்டாக சொன்னபோடியே அந்த ஆரோ ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸ், ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸுங்கிறப்போ அந்த சத வளர்ச்சி, ப்ராஸ்டேட் சத வளர்ச்சி இருக்குன்னா சப்போஸ் அதை சர்ஜரி பண்ணி இது பண்ணிட்டோம்னா இந்த ப்ராப்ளம் ரிலீவ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பட் எதாக இருந்தாலும் உங்கள் டாக்டர் தான் கரெக்டாக டிசைட் பண்ணுவாங்க, இந்த வியாதிக்கு இதுதான் கொடுக்கணும், மெடிசன் தான் கொடுக்கணும், இல்லை இந்த வியாதிக்கு வந்து மெடிசன் கேட்காது சர்ஜரி தான் பண்ணணும்னா உங்கள் டாக்டர் தான் பெஸ்ட் ஜட்ஜ். ஸோ அது நீங்கள் பார்த்துக்க வேண்டியிருக்கும். பட் டெஃபினெட்லி இது க்யூரபிள் தான், க்யூர் இல்லைங்கிறது கிடையாது, கண்டிப்பாக அது க்யூர் இருக்கு. நார்மலாக நீங்கள் ரொம்ப நாளாக இருந்தீங்க, பட் இப்போ கொஞ்ச நாளாக ஒரு மேபி ஒரு ஒரு ஒன் வீக்காக கொஞ்சம் இந்த ஃப்ரீக்வன்சி அதிகமாகுது. நீங்கள் தண்ணி ஜாஸ்தி குடிக்கிறது இல்லை, தண்ணி நார்மலாக தான் நீங்கள் குடிக்கிறீங்க. நான் ஒரு சினாரியோ சொல்கிறேன், தண்ணி நார்மலாக தான் குடிக்கிறீங்க. முதல்ல எல்லாம் நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, சப்போஸ் ஒரு லேப்டாப்ல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு சிஸ்டம்ல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நாள் ரொம்ப நேரம் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. மேபி ஒரு one hour two hours two ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் யூரின் போவீங்க, நார்மலாக போவீங்க, திரும்ப ஒரு டூ ஹவர்ஸ்க்கு உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. இந்த டியூரேஷன் குறைஞ்சிருச்சுன்னு வைங்களேன். சப்போஸ் நீங்கள் அந்த பெருசாக நீங்கள் ஜாஸ்தி தண்ணி குடிக்கிற ஆள் கிடையாது, நார்மலாக தான் நான் தண்ணி குடிக்கிறேன், ஆனால் முதல்ல எல்லாம் ரெண்டு மணி நேரம் என்னால் தாக்கு பிடிக்க முடியும், இப்போ வந்து அரை மணி நேரமே என்னால் தாக்கு பிடிக்க முடியலன்னா அப்போதான் நீங்கள் வந்து மெயினாக என்ன பிரச்சனைங்கிறது பார்க்கணும்.
அதே மாதிரி ரொம்ப நாள் நார்மலாக இருந்தேன், இப்போ திடீர்னு இருமுனா தும்முனா கொஞ்சம் மூவ் பண்ணாலே ஒரு ரெண்டு சொட்டு ரெண்டு மூணு சொட்டு யூரின் லீக் ஆகுதுன்னா கண்டிப்பாக அந்த டைம்ல நீங்கள் டாக்டர் பார்க்கணும். மூணாவது, நரம்பு பிரச்சனைகள் இருக்குது அண்ட் கொஞ்சம் வந்து எனக்கு அந்த இடம் சாயில் ஆகுது, கீழே அந்த அண்டர்வேர் வந்து எனக்கு லீக் ஆகுது அப்படின்னா இமிடியேட்டாக நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். நாலாவது, ப்ராஸ்டேட் பிரச்சனை இருக்கிறவங்க, ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸ் சொன்னேன் இல்லையா, ப்ராஸ்டேட் பிரச்சனை இருக்கிறவங்க முதல்ல இருந்தே நீங்கள் உங்கள் டாக்டரோட அட்வைஸை கிளியராக ஃபாலோ பண்ணணும். நிறைய பேஷண்ட்ஸ் என்ன பார்க்குறோன்னா, அந்த ப்ராஸ்டேட் பிரச்சனை இருக்கிறவங்க அவங்களுக்கு மாத்திரை கொடுப்போம். இந்த மாத்திரை ஒரு வாரம் பத்து நாள் சாப்பிடுவாங்க, பத்து நாள் கழிச்சு வர சொல்லுவோம், ஆனால் பேஷண்ட் வர மாட்டாங்க. ஏன்னா அந்த பத்து நாள்ல அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருக்கிறனால அவங்க அப்படியே விட்டுருவாங்க, மெடிசன் சாப்பிட மாட்டாங்க. பட் என்ன ஆகும்னா, சாப்பிடாதனால உள்ள அந்த ப்ராஸ்டேட் வளர்ந்துக்கிட்டே போகும். அதை வளர்றது நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? இப்போ ஒரு இப்போ ஏதாவது உறுப்பு உள்ள வயிற்றுக்குள்ள வளர வளர்றது நம்மளுக்கு தெரியாது. இப்போ கையில ஒரு கட்டி வருது, இல்லைன்னா வாயில் ஒரு கட்டி வருதுன்னா இமீடியட்டா நம்ம இது பண்ணிடலாம். பட் உள்ள ஒரு உறுப்பு என்லார்ஜ் ஆகுறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. முக்கியமா ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டுங்கிறது கண்ணில் தெரியாது, அது வந்து நம்மளுக்கு அந்த சிம்டம்ஸ் மூலியமா தான் நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் இல்லாதவங்க தயவுசெய்து அதை ட்ரீட்மெண்ட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி நீங்கள் அதை டாக்டர் செக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த மாதிரி வியாதிகளை வராமல் நீங்கள் தடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ நைட்டு தூங்குறேன் சார், தூங்கி எழுந்திரிச்சு காலையில எழுந்திரிச்சு பார்க்கும்போது யூரின் எனக்கே தெரியாமல் போயிருக்கேன். பொதுவாக அது குழந்தைகள்ல நம்ம பார்க்குறோம், நாக்டர்னல் என்யூரிசிஸ்ன்னு சொல்லி. அது வந்து அஞ்சு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு அது காமனாக வரும். பிரைமரி நாக்டர்னல் என்யூரிசிஸ்ன்னு சொல்லுவோம். அவங்க அது அவங்க பிரெயின் டெவலப்மெண்ட் ஆகிற ஒரு ஸ்டேஜ், ஸ்லீப் டிசார்டர்ஸ்னால அது வரலாம். பட் ஓல்ட் ஏஜ்லேயே அது வரலாம். செகண்டரி நாக்டர்னல் என்யூரிசிஸ்ன்னு சொல்லுவோம். ஓல்ட் ஏஜ் நார்மலாக இருந்த எத்தனை வருஷமா இருந்த ஒரு மனுஷனுக்கு திடீர்னு ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆகும்போது இந்த மாதிரி யூரின் கண்ட்ரோல் இல்லாமல் நைட்டு தூங்கும்போது நார்மலாக ட்ரையாக இருக்காரு, காலையில் எழுந்துச்சு பார்க்கணும் பெட்டு ஃபுல்லாக வெட்டாக இருக்குது. ஸோ அது வந்து ஒரு சோஷியல் ஸ்டிக்மா, அவங்களுக்கு வந்து ஒரு வெளியிலே போக முடியாது, எங்கேயும் ஸ்டே பண்ண முடியாது, வீட்லேயே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வர வராமல் இருக்கணும்னா ப்ராஸ்டேட் ஏதாவது ப்ராப்ளம் கொடுக்குதாங்கிறத முதல்ல செக் பண்ணிக்கணும். ஸோ யூரின் ப்ராப்ளம் ஓல்ட் ஏஜ்ல ஓல்டு மேல்ஸ் ஜென்ஸுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் இமிடியேட்டாக உங்கள் டாக்டரை பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடணும் அண்ட் ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக உங்கள் டாக்டரை பார்த்து நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணணும். ப்ரிவெண்ட் பண்ணணும்னா அதுதான் சொன்னேன், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். ஸ்மோக்கிங் இருந்தால் கட் ஷார்ட் பண்ணுங்க, ஆல்கோஹால் இருந்தால் ஸ்டாப் பண்ணுங்க, ரெண்டே ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்மோக்கிங் ஆல்கோஹால் ரெண்டுமே நல்லது கிடையாது உடம்புக்கு. அது தவிர நல்லா வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, வெயிட் ரிடக்ஷன் பண்ணுங்க and good healthy life style follow பண்ணுங்க அண்ட் உங்கள் டாக்டரோட அட்வைஸை கேளுங்க. ஸோ இது பண்ணாலே prevention is better than cure. So நல்லா நீங்கள் உங்கள் வியா இந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறத நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம்.